அனைவருக்கும் வணக்கம். தலையோட புதுப்பட அப்டேட் தலை அறுபத்தி மூன்று குட் பேட் அக்லி என்ற தலைப்போட அப்டேட்டு வெளியாயிருக்கிறது.
உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.
விடாமுயற்சி அப்டேட் தான் வருமானே நம்ம நினச்சோம். ஆனால் இங்கே தலையோட குட் பேட் அக்லி என்ற அப்டேட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த எதிர்பார்ப்பு எதற்காக திடீர்னு இந்த அப்டேட் வந்திருக்கிறது என்று தெரியுமா? தலையை பொறுத்த வரைக்கும் சில நாட்களாக அவருக்கு எந்த அப்டேட்டும் இல்லை, எந்த படமும் இங்கே வருவதில்லை. இப்படி இருக்கும்போது தான் இந்த படம் அப்டேட்டு வெளியிட்டிருக்காங்க. அதனால் அஜித் ரசிகர்கள் அத்தனை பேரும் பயங்கர குசியாக இருக்கிறாங்க. அதோட நானும் தான். ஏன்னா நானும் தலை ரசிகன்தான். தலையோட படத்தை பார்க்குறதுக்காக எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கோம். அந்த அளவுக்கு இங்கே ரசிகர்கள் கூட்டமே அதிகமாக இருக்குது. அவருடைய ரசிகர் மன்றத்தை அத்தனை அவர் முறிச்சாலோ உடைச்சாலோ என்ன நடந்தாலும் ஆனால் தலை ரசிகர்கள் ரசிகர் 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 தான் அப்படி என்ற முன்னோக்கத்தில் தான் தலை ரசிகர்கள் அப்டேட்டை எதிர்பார்த்து அதற்கு இன்னைக்கு ரெஸ்பான்ஸு பயங்கரமாக இருக்கிறது. தலை அறுபத்தி மூன்று குட் பேட் அக்லி, நல்லது கெட்டது அசிங்கமானது, இப்படி பல அர்த்தங்கள் உள்ள அந்த படத்தில் இப்போவே தெரிகிறது இந்த படத்துடைய கதை எப்படி இருக்க போகிறது. இதை தான் தலை இறங்க போகிறாரு, இறங்கு அடிக்க போகிறாரு. எடுத்து எல்லா நடிகரும் பொறுத்திருந்து பாருங்க, இனி என்ன நடக்கப் போகிறது. தலையுடைய ஆட்டம் ஆரம்பம். அசைக்க முடியாத இடத்தில் தலை இருக்க போகிறார். தலையை எல்லோரும் ஆட்டி பார்க்குறோம், இன்னைக்கு அசைக்க பார்க்குறோம். ஆனால் அவரை ஆட்டவும் முடியாது, அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் இந்த அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இதற்காக தலை ரசிகர்களை வந்து கொண்டாடி தீர்க்கிறாங்க. அந்த அப்டேட்டவே வேறு விதமாக கொண்டாடுறாங்க. அப்படி இருக்கிறது. ஆனால் விடாமுயற்சியின் கதி தான் எப்படி இருக்கிறதுன்னு தெரியல. ஆனால் விடாமுயற்சி அப்டேட்டு வரும், கூடிய சீக்கிரம் ட்ரெய்லர் வரும், ரீச டீசர் வரும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருக்கிற ரசிகர்களுக்கு விடாமுயற்சி கொஞ்சம் ஏமாற்றத்தை கொடுத்துருக்க காரணம் என்னென்னா, அஜித் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால இப்போது ஷூட்டிங் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் விடாமுயற்சி படம் வந்து கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். விடாமுயற்சியோட இந்த குட் பேட் அக்லி வந்து சீக்கிரமாக வருவான்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அப்படித்தான் இந்த அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. தலை தலையை பற்றி சொல்லணுமானா இந்த இந்திய சினிமாவிலே நம்ம எடுத்துக்கொண்டோம்னா அவருடைய வாழ்க்கையை உங்களுக்கே தெரியும். சினிமா வாழ்க்கையில் வந்து அவர் வந்து தன்னை செதுக்கி உழைச்சி உருகித்தான் இந்த சினிமாவுக்கு லைஃப்லேயே வந்திருப்பார். அது எல்லாருக்கும் தெரியும். யாருடைய பின்புலம் இல்லாமல் சினிமாவுக்கு வந்த ஒரே நடிகர் என்றால் தல அஜித் ஒருவர் மட்டும்தான். அப்பேற்பட்ட ஒரு நடிகர் இன்றைக்கி அவரை பற்றி பல தூரங்கள் பேசினாலும், பல விசித்திரமான உலகம் இங்கே பல காரியங்கள் பேசினாலும் அதை எதையுமே எதிர்க்காம ஒரு தனிமரமாக தனிமையாக ஒரு மனுஷன் அதை ஒதுங்கி வாழ்கிறான்னா அதுக்காக எந்த குரலும் கொடுக்காமல் இருக்கிறான்னா அவன் தாங்க மனுஷன். அப்பேற்பட்ட ஒரு மனுஷனை நமக்கு தனிப்பட்ட காரியங்களும் தனிப்பட்ட விருப்பங்கள் எப்படி இருக்கிறது நம்ம ஒரு ஒரு நிமிஷமாக சிந்திச்சு பார்க்கணும். அப்படி சிந்திக்கக்கூடியவர் தான் தல அஜித்.
அவருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்கி வந்திருக்கிறது. அதனால் நிறைய காரியங்கள், நிறைய ஃபங்க்ஷன்களை நிறைய அவாய்ட் பண்ணி போகிறதே அதுக்காகத்தான் இருக்க முடியும். அதனால் அவரை தரைக்குறைவாக இந்த மாதிரி பேசுகிறதை நிறுத்திவிட்டு நல்ல ஒரு ஸ்பீச்சை மக்களுக்கு கொடுக்கணும். அதனால் நல்ல ஒரு சினிமாவை கொடுக்கறதுக்காக திடீர்னு ஒரு அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் கண்டிப்பாக மக்களுடைய மனசில் பதியும். ரசிகர்களை உற்சாகப்படுத்தும் அளவுக்கு விதமாக இந்த அப்டேட் வெளிவந்திருக்கிறது. இந்த அப்டேட் பற்றி இன்னும் ஆழமாக கொண்டா இந்த அப்டேட் இந்த படத்தை எடுக்க போகிறது ஆதிக் ரவிச்சந்திரன், இதுக்கு இசையமைப்பவர் தேவி ஸ்ரீ பிரசாத். இப்படி பல லெஜெண்டுகள் இந்த படத்தில் உள்வாங்கியிருக்கிறது. ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து சமீபத்தில் பிரபு மகளை கல் கல்யாணம் பண்ண ஒரு டைரக்டர். அவரை பற்றி தெரியும். மார்க் ஆண்டனி, இப்படி த்ரிஷா இல்லை நயன்தாரா, இப்படி பல படங்களை எடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு படங்களை கொடுத்தவர். அது மாதிரி தான் இந்த படம் வரும். நல்லவன் கெட்டவன் தீயவன், இப்படி பல வடிவங்களில் இந்த படம் இருக்க போகிற தலையுடைய அப்டேட்டும் பெரிய ஒரு காத்திருப்பாக இருக்க போகிற. அனைவரும் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த தலை அறுபத்தி மூன்று எப்பேற்பட்ட கதையை சொல்லப் போகிறது என்று நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். தலை உடல்நிலை சரியாக வந்து மீண்டும் சினிமா நடிப்பதற்காக தலை தலைக்காக நாங்கள் பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிறோம். வணக்கம்.
உயிரோடு உயிர் கோர்த்து வாழவா.